குருவின் பார்வையும் மங்களகரமான அமைப்பும். உங்களுடைய வாழ்க்கையில் தீராத பிரச்சனை உள்ளதா? கஷ்டமா, மனக்கவலையா, தொடர் தோல்வியா, பொருளாதார பாதிப்பா, இப்படி பல்வேறு வகையான பாதிப்புகள் இருந்தாலும் அதை நிவர்த்தி செய்வது குருவின் பார்வை மட்டுமே. இந்த குருவின் பார்வையில் உள்ள கிரகங்களை பிடித்து கொள்ளுங்கள். மேன்மையான பலன்களையும் மங்களகரமான அமைப்பையும் நீங்கள் பெறலாம். ஏன் இந்த குருவுக்கு இவ்வளவு முக்கியத்துவம்னா, காலபுருஷனுக்கே இது ஒரு பாக்கியஸ்தானம். ஆகையால் குருவின் பார்வை உள்ள கிரகங்கள் உங்களுக்கு எப்பொழுதும் மேன்மையான பலன்களை தரும். குரு ஒரு இயற்கை சுபகிரகம். இந்த குருவின் பார்வையில் உள்ள கிரகங்கள் அனைத்தும் தங்களுடைய தீய பலன்களை செய்யாமல் குரு தன்னுடைய பார்வையினால் அவர்களை தடுப்பார். புண்ணிய பலன்களை தரக்கூடிய குரு உங்களுடைய ஜாதகத்தில் 6, 8, 12 மறையாமல் இருத்தல் மேன்மையான பலன்களை தரும். அப்படி அவர்கள் மறைந்து இருந்தாலும் அதற்கேற்ப தகுந்த வழிபாடுகளும் தானம் தர்மம் செய்வதன் மூலம் அவரை சுபத்துவமாக இயக்கலாம். ஒவ்வொரு ஜாதகத்திலும் குருவின் பார்வை மிக முக்கியமானது ஒன்று. ஏனெனில் இது காலபுருஷ தத்துவத்தில் பாக்கிய அமைப்பை கொண்ட வீடு தனுசு. அதாவது இது குருவின் வீடு. நீங்கள் செய்த மொத்த புண்ணிய பலன்களையும் தரும் வீடு. இந்த வீட்டில் ஒரு கிரகம் இருந்தால் அதுவுமே பாக்கியமே. இந்த குரு உங்களுடைய ஜாதகத்தில் எப்படி அமைந்துள்ளார் என்பதை பொறுத்து யாரை பார்க்கிறார், யாரை தொடர்பு கொள்கிறார், யாரிடம் இணைந்துள்ளார் என்பதை பொறுத்து அந்த காரக உறவுகள் மூலம் மேன்மையான பலன்களையும் பாக்கியத்தையும் நீங்கள் பெறலாம். ஏனெனில் இது காலபுருஷனுக்கே பாக்கிய வீடு. இங்கு அமரும் கிரகங்கள் தான் உங்களின் வாழ்க்கையை தீர்மானிக்கும் கிரகங்கள். இங்கு எவர் அமைந்தாலும் நல்லதுதான் செய்வார்கள். இங்கு இயற்கை பாவிகள், லக்ன பாவிகள் இங்கு அமர்ந்தால் பெரும் கெடு பலன்களை உங்களுக்கு தருவதில்லை. இங்கு அமரும் கிரகத்தின் காரக உறவுகளை பிடித்து கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையின் நல்ல அமைப்பை நீங்கள் பெறலாம். குருவை பற்றி சிறு விளக்கம். ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமண வயதை தொடங்கும் போது குருவின் பார்வை உள்ளதா என்பதை வைத்தே திருமண அமைப்பை மேற்கொள்வார்கள். மேலும் கோச்சாரத்தில் உங்களுடைய நட்சத்திரத்தையோ 5 மற்றும் 7ஆம் இடத்தை தொடர்பு கொள்ளும் போது திருமண காலம் என்று கூறுவார்கள். இந்த காலகட்டத்தில் தான் ஒவ்வொரு மனிதருக்கும் திருமண அமைப்பை குரு தொடங்கி வைக்கிறார். இந்த குருவின் பார்வையில் இருக்கும் கிரகங்கள் மிகப்பெரிய நற்பலன்களை வழங்கும். மேலும் குருவுக்கு கேந்திரத்தில் அமையும் கிரகங்கள் மிகவும் வலுவாக இருக்கும். குருவின் பார்வையில் இருக்கும் அசுப கிரகங்கள் தன்னுடைய அசுப பலன்களை செய்ய விடாமல் குரு கட்டுப்படுத்துவார். பார்க்கலாம்.
குரு மீனத்தில் இருக்கிறார் என்றால் குருவுக்கு 5, 7, 9 பார்வை உள்ளது. கடகத்தில் சனி பகவான் இருக்கும் பொழுதும், கன்னியில் செவ்வாய் இருக்கும் பொழுதும், விருச்சகத்தில் ராகு பகவான் இருக்கும் பொழுதும் குரு தன் பார்வையால் அவர்களை சுபத்துவப்படுத்துவார். அக்குருவின் பார்வையை அசுப கிரகங்கள் பொசுக்கும் அமைப்பை இருந்தாலும் குரு தன்னுடைய முழு பார்வையின் பலன்களை செயல்படுத்தும் போது அக்கிரகங்கள் தன்னுடைய தீமையான பலங்களில் இருந்து கட்டுப்படுத்தப்படுகிறது. குருவின் பார்வை பெறும் கிரகங்கள் எப்பொழுதும் நற்பலன்களை செய்ய கடமைப்பட்டவர்கள். மேலும் குருவுக்கு கேந்திரத்தில் சந்திரன் இருந்தாலும் பௌர்ணமி சந்திரனாக இருக்கும் பொழுது இந்த ஒளி கிரகங்கள் மூலம் அனைத்து இடங்களையும் தன் கட்டுப்பாட்டுக்குள் குரு வைக்கும்போது அனைத்து இடங்களும் மிக நற்பலன்கள் தரும் அமைப்பை உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய ஜாதகத்தில் குருவின் பார்வை கிரகங்கள் படுகிறதா என்று பாருங்கள். மேலும் குருவை வலுப்படுத்த பல வகையான கோயில்கள் உள்ளது. அந்த கோவிலுக்கு செல்லும் போது குரு தன்னுடைய பார்வையில் வலு அதிகமாகும். நீங்கள் நினைக்கலாம், குரு தான் ராகுவை பார்க்கிறாய், நான் ஏன் கோயிலுக்கு செல்ல வேண்டும் என்று. அந்த அசுப கிரகங்களை குரு தன்னுடைய பார்வையில் கட்டுப்படுத்தும் போது தன்னுடைய சுய வலு என்பது குருவுக்கு குறைந்து கொண்டே போகும். அந்த சுய வலு என்பது குறைந்து கொண்டே போகும்போது குரு தன்னுடைய முழு இயல்பை இழக்கும்போது அந்த கிரகங்கள் தன்னுடைய அசுப பலன்களை செய்ய மீண்டும் கடமைப்பட்டவர் ஆகிறார். இதன் விளைவு அந்த ஜாதகர் அதிகமான துன்பங்களையும் துயரங்களையும் அனுபவிக்கிறார். துன்பப்படாமல் இருப்பதற்கே அந்த குருவை மேலும் மேலும் வலுப்படுத்த செய்வதற்கு அந்த கோயில் செல்ல வேண்டும் என்று கூறுகிறார்கள். உதாரணமாக விருச்சகத்தில் உள்ள ராகு தன் திசையில் அந்த ஜாதகர் படாத பாடுபடுத்துவார். இவருக்கு சுபகிரகமான குருவின் பார்வை கிடைக்காமல் இருக்கும் பொழுது ராகுவின் அசுப பலங்களே அதிகமாக நடைபெறும். அந்த திசையில் அந்த ஜாதகருக்கு உடம்பில் ஏதாவது ஒரு நோய் வரக்கூடும். வண்டியில் விபத்து, கண்டம், வண்டி வாகனத்தில் பிரச்சனை, பணம் பறிபோவதில் ஏதாவது ஒரு இடத்தில் உங்களுடைய பணத்தை முதலீடு செய்து இருப்பீர்கள். அது உங்களுக்கு திரும்ப கிடைக்காது. பணம் கிடைப்பதில் பிரச்சனை, உங்களுடைய பாக்கியம் தடைபட்டு கொண்டே இருக்கும். ஜாதகர் தவறான வழியில் தன்னுடைய பணத்தை இழப்பார் அல்லது மது போதைக்கு ஆளாவார். தந்தையுடன் பிரச்சனை, பெரியவர்களிடம் கருத்து வேறுபாடு, எந்த செயலை செய்தாலும் தடங்கள், இன்னும் பல வகை இடர்பாடும் ஏற்பட்டு அந்த ஜாதகரை அந்த ராகு திசை படாத பாடுபடுத்தும். குருவின் பார்வையில் எந்த கிரகங்கள் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கிறதோ அந்த ஜாதக உறவுகளிடம் இணக்கமாக இருங்கள். உதாரணமாக குரு உங்களுடைய ஜாதகத்தில் செவ்வாயுடன் தொடர்பு கொள்ளும்போது, செவ்வாய் என்றால் சகோதரர், சகோதர வழியில் எந்த வகையான கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துக்கொள்வது மிகச் சிறப்பு. மேலும் சகோதரருக்கு குருவின் காரக அமைப்பான பணம் தங்களால் முடிந்த உதவியை செய்யலாம். உங்களுக்கு குரு வலுவாக இருக்கும் பொழுது நீங்கள் நல்ல கர்மாவை பெற்றிருந்தால் உதவி செய்ய ஆட்கள் அவர்களே வருவார்கள்.
குருவும் கெட்டு தீய கர்மம் அதிகமாக இருந்தால் நீங்கள் என்ன கஷ்டப்பட்டாலும் யாரும் உதவற்கு முன்வர மாட்டார்கள், உங்களை பொருட்படுத்தவும் மாட்டார்கள். இந்த கர்மாவை உங்களை பலவிதமான பாதிப்புகளுக்கு உள்ளாக்கும். உங்களுடைய கர்மா எதை தீர்மானிக்கிறது என்று இந்த பிரபஞ்சமே உங்களுக்கு எடுத்துக்காட்டும். இத்தகைய நல்ல மற்றும் தீய அமைப்பை கட்டுக்குள் வைத்துக் கொள்வதற்கும் அதை மிகச்சரியாக சுபத்துவமாக மேலும் இயக்க குரு ஒருவரே மிகச்சரிய பாக்கியசாலி. ஆகையால் அவரை சுபத்துவமாக இயக்கவும் வலிமை பெறவும் குருவின் கதிர்வீச்சு கொண்ட கோவிலுக்கு சென்று வரும்போது நற்பலன்களை உங்களுக்கு கிடைக்கும். குருவின் கதிர்வீச்சு அதிகமாக உள்ள கோவில்கள் திருச்செந்தூர் முருகன், ஆலங்குடி, இந்த மாதிரி நிறைய கோவில் உள்ளது. அந்த கோவிலுக்கு நீங்கள் சென்று வரலாம். குரு ஒரு மங்களக்காரர். ஆதலால் குருவை வலுப்படுத்த மஞ்சள் பொருட்களை தானமாக அளித்தல், சுவாமிக்கு சந்தனம் மஞ்சள் வஸ்திரம் கொடுத்தல், வாழைப்பழம் மற்றும் லட்டு தானமாக கொடுத்தல், இது போன்ற செயல்களை தொடர்ந்து செய்யும் பொழுது குரு வலுப்பெறுகிறார். இது போன்ற புதுமையான தகவலை பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் மற்றும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நேயர்களே.